ஸ்டாரு ஸ்டார் இடையில அம்மா பார்த்தோன்னா வேறு பக்கம் ஓடுது. ஓகே, அழகாக இந்த இந்த நிகழ்வை தத்ரூபமாக நடித்து காட்டிய ஒன்பதாவது அன்பை குடும்பத்தாருக்கு மனமார்ந்த நன்றிகளும் பாராட்டுகளும். ஸோ மூன்று ஞானிகள் என்று இயேசுவை காண வந்தார்கள். அந்த மூன்று ஞானிகள் பேர் என்னென்ன தெரியுமா? மெல்கியோர், கஸ்பார், பல்தசார் இல்லையா? மூன்று ஞானிகள் கிழக்கு திசையிலேருந்து வந்தாங்க. பெர்ஷியா அந்த நாடிலிருந்து வந்தாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ இந்த நீங்கள் குடியில் போய் பார்த்தீங்கன்னா, இல்லை நீங்கள் குடியில் வச்சுருப்பீங்க மூன்று ஞானிகள். அந்த அதில் யார் மெல்கியோர், யார் கஸ்பர், யார் பல்தசார்னு தெரியுமா? பல வருஷமாக நம்ம வச்சிட்ருக்கோம்ல குடியில். இன்றைக்கி நம்ம குடியிலையும் இருக்குது. அது எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா ஒரு ஐடியா உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப வயசானவராக இருப்பார், வெள்ளத்தாடி வச்சுட்டு வயசானவராக இருப்பார். அவர் வந்து மெல்கியோர், சரிங்களா? அப்புறம் மெல்கியோர்னு யாராச்சும் இருக்கிறீங்களா நம்ம பங்கில்? மெல்கியோர், கஸ்பர், பல்தசார் இல்லை. ஆ, அப்படியே பேர் வச்சவங்களாம் இன்றைக்கி ஃபீஸ்ட் அவங்களுக்கு. ஓகே, அப்படி பார்த்தீங்கன்னா மெல்கியோர் அப்படிங்கிற வயசானவராக அதில் தெரியவார். அவர் வந்து வெள்ளை தாடி வச்சுருப்பார் மெல்கியோர். கஸ்பர் அப்படிங்கிறவர் ஒரு சில இதில் கருப்பு தாடியோடு இருப்பார், இன்னொரு சில தாடி இல்லாமல் இருப்பாங்க. அவர் வந்து இளம் தோற்றமுடையவராக இருப்பார். கருப்பாக ஒருத்தர் இருப்பார், பார்த்துருக்கீங்களா? அந்த மூன்று ஞானிகளில் கருப்பாக இருக்கிற வந்து பல்தசார் அவர் பேர். சரியா? இது ஒரு இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு, நீங்கள் என்ன போய் பார்க்கும்பொழுது தெரிஞ்சுக்கலாம். வயசானவர் மெல்கியோர், நார்மலாக இளம் வயது உடையவர் கஸ்பர், கருப்பாக இருக்கிறவர் பல்தசார். அந்த மூணு பேர். இந்த மூன்று ஞானிகள் யூதர்களா புறவினத்தாரா? புறவினத்தார், யூதர்கள் அல்ல. பாருங்க, இந்த ஏரோதும் ஏரோதை சார்ந்த இந்த மக்களுக்கெல்லாம் கடவுள் எங்கே பிறப்பார்னு நல்லா தெரியும் இல்லையா? ஆனால் அவர்கள் கடவுளை காண்பதற்கு அவர்கள் முயற்சி எடுக்கவே இல்லை. ஆனால் யூதர்கள் அல்லாத இந்த புறவினத்தாருக்கு கடவுளுடைய வெளிப்பாடு கிடைக்கிறது. நட்சத்திரம் அவர்களை வழிகாட்டி செல்லுகிறது. இந்த ஞானிகள் யார் அப்படின்னா, இந்த நட்சத்திரத்தை வைத்து கணிக்கக்கூடியவர்கள். இந்த நட்சத்திரத்தை வைத்து இப்போ இன்றைக்கி ஜோதிடம் அது இதெல்லாம் வருது இல்லையா, அதெல்லாம் முன்னாடி நல்லா பார்க்கும்பொழுது அந்த சாஸ்திரம் இதெல்லாம் வச்சு அவங்க பண்ணிகிட்டு இருந்தாங்க. இன்றைக்கெல்லாம் நிறைய ஃபேக்கு வந்துடுச்சு. அப்போ இந்த நட்சத்திரத்தை வைத்து அந்த அறிஞர்கள் வந்து எதிர்காலத்தை கணித்தார்கள். நிறைய நல்ல நல்ல செய்திகளை அவர் கணித்தார்கள். அப்படிதான் யூதர்களின் அரசராக ஒருவர் இங்கே பிறந்திருக்கிறார் அப்படிங்கிறது அந்த நட்சத்திரத்தை வைத்து இவர்கள் கணித்து அந்த நட்சத்திரம் அவர்களை வழிநடத்தி செல்லுகிறது. அவர்களை பின்பற்றி இவர்கள் செல்லுகிறார்கள். அப்படி செல்லுகிற பொழுது திடீர்னு ஏரோது மாளிகைக்கு வந்த உடனே அந்த நட்சத்திரம் மறைஞ்சிருச்சு. எப்படி இன்றைக்கி நட்சத்திரம் வந்தோன்னா இப்படி பாதியில் போகுது, அந்த மாதிரி அந்த நட்சத்திரம் பாதியில் காணாமல் போயிடுச்சு. அப்போது அப்போ தான் இந்த ஞானிகள் போய் ஏரோது கிட்ட சொல்கிறாங்க, யூதர்களின் அரசராக பிறந்திருக்கிறவர் எங்கே அப்படின்னு. ஏரோதும் ஏரோதை சார்ந்த மக்களும் கலக்கமடைந்தார்கள். ஏன்னா எனக்கு பதிலாக இன்னொரு அரசனா அப்படின்னு அதை ஏற்றுக்கொள்ள அந்த ஏரோதுனால முடியல. ஆகவே தான் அவர் சொல்கிறார், நைஸாக நய வஞ்சகமாக அவர் சொல்லுகிறார், நீங்கள் போய் குழந்தையை பார்த்துட்டு வந்து எங்கிட்ட சொல்லுங்கள், பிறகு நானும் வந்து குழந்தையை வணங்குகிறேன். இப்போ இந்த புறவினத்தாருக்கு கொடுக்கப்பட்டது என்ன? அடையாளம். ஆனால் இந்த கூட இருந்த அந்த உடனே அந்த அவர் அந்த ஞானிகள் கேட்ட உடனே ஏரோது என்ன செய்கிறான், அங்கே இருந்த மறைநூல் அறிஞர்களை எல்லாம் கூப்பிட்டு இது உண்மையா அப்படின்னு நம்ம ப்ராஃபட்ஸ் நம்ம இறைவாக்கினை என்ன சொல்கிறாங்க பாருங்க அப்படின்னு விவிலியத்தில் தேடுறாங்க. அப்படி விவிலியத்தில் தேடும் பொழுது இன்றைக்கி வாசிக்கப்பட்ட முதல் வாசகம் எசாயா சொல்கிறாரு, இந்த மாதிரி திசையிலேருந்து வருவாங்க, ஞானிகள் வருவாங்க, ஒருத்தர் பிறந்திருக்கிறாரு, பெத்லகேமில் பிறந்திருக்க, எல்லாம் அதில் எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ உடனே அப்படியா அப்படின்னு சொல்லி அவர் கன்ஃபார்ம் பண்ணுறார். இப்போ பாருங்கள், பிற இனத்தாருக்கு அடையாளங்கள் கொடுக்கப்படுகின்றன, அவர்கள் அதை முழுமையாக நம்புகிறார்கள். நமக்கு அதைவிட முக்கியமாக நமக்கு இறைவாக்கினர்கள் வழியாக எல்லாம் எழுதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அதை இன்னும் நாம் நம்பவில்லை, அவர்களும் அதை நம்பலை. அவங்களுக்கு தெரியுது இங்கே பிறந்திருக்காங்கன்னு, ஆனால் அவரை போய் பார்க்கறதுக்கு எந்த இனிஷியேட்டிவும் அவங்க எடுக்கவே இல்லை. ஆகவே தான் இவர்கள் பார்த்துட்டு, சரி நீங்கள் போய் அவரை பார்த்து விட்டு திரும்பி எங்கிட்ட வந்து சொல்லுங்கள், நாங்களும் வந்து அவரை வணங்குகிறோம் என்று சொன்னார்கள். அவர்கள் இந்த மூன்று ஞானிகளும் செல்லுகிறார்கள். சென்று அவர்கள் என்னென்ன பொருட்களை பரிசாக கொடுக்கிறார்கள்? பொன், தூபம், வெள்ளை போளம் இல்லையா? பொன் எதை குறிக்கிறது என்றால் இயேசுனுடைய அரசத்தன்மையை குறிக்கிறது இல்லையா? He is the king. கிறிஸ்து அரசர் பெருவிழாவை நாம் கொண்டாடுறோம். அப்போ இயேசு ஒரு அரசர் என்பதை அந்த பொன் குறிக்கிறது. அடுத்தது தூபம். அவர் ஒரு பிரீஸ்ட், அவர் ஒரு குருவானவர் இல்லையா? அவர் வந்து மெல்கிசேதேக்கின் முறைப்படி அவர் என்றென்றும் குருவே.
அவர்தான் பெரிய குரு, அவருக்கு கீழே இருக்கிறவங்க தான் நம்மெல்லாம். அப்போ இயேசு கிறிஸ்து பெரிய குரு, நம்முடைய குரு என்பதை அது அந்த தூபம் குறிக்கிறது. அதுபோல் வெள்ளை போளம், இந்த வெள்ளை போளம் எதற்கு பயன்படுத்துவார் என்றால் அடக்க சடங்கின் போது பயன்படுத்துவாங்க. மகதல மரியா அந்த படிகச்சிமிழில் கொண்டு போனாங்களே, அதை எதுக்கு பயன்படுத்தினாங்க? துர்நாற்றம் வராமல் இருக்கிறதுக்காக அதை போட்டு அவங்க பயன்படுத்தினாங்க. ஸோ அந்த இதுதான் இந்த வெள்ளை போளம் அப்படிங்கிறது. அது நறுமணமிக்க ஒரு பொருள், அடக்க சடங்கிற்கு பயன்படும். அது ஏன் அந்த ஞானிகள் கொடுத்தாங்க என்றால், இயேசு நமக்காக பாடுபட்டு இறக்கப் போகிறார் என்பதை நினைவு கூறும் வண்ணமாக அந்த பொருளை அவர்கள் பரிசாக கொடுத்தார்கள். பிற்பாடு கனவில் அவர்கள் வானதூதரால் எச்சரிக்கப்பட்டு மீண்டும் அவர்கள் ஏரோது விடத்தில் செல்லவில்லை, மாறாக வேறு வழியாக தங்கள் நாடுகளுக்கு அவர்கள் சென்றார்கள். இதுதான் இதனுடைய நிகழ்வு. இதிலிருந்து நாம் என்ன பாடங்களை கற்றுக்கொள்ளலாம் என்றால், ஒரு ஸ்டார் அவர்களை வழிகாட்டியது. ஒரு ஸ்டார் அவர்களை வழிகாட்டியது. சூப்பர் ஸ்டார் யார் அப்படின்னா நம்ம எல்லாரும் இன்னைக்கு சொல்லிடுவோம். லேடி சூப்பர் ஸ்டார் யார் நமக்கு தெரியும் யாருன்ட்டு. ஆனால் அது அல்ல ரியல் சூப்பர் ஸ்டார்ஸ் இல்லையா? உண்மையான சூப்பர் ஸ்டார்ஸ் யாருன்னா நீங்களாம் தான் இல்லையா? நீங்களாம் தான். ஒரு குழந்தைக்கு பெற்றோர் ஒரு ஸ்டார் இல்லையா? தன்னுடைய மாணவ மாணவிகளுக்கு ஒரு ஆசிரியர் ஒரு ஸ்டாராக விளங்க வேண்டும். ஒரு பங்கு மக்களுக்கு பங்கு சாமியார் ஸ்டாராக விளங்க வேண்டும். இதெல்லாம் தான் கடவுள் இன்னைக்கு நமக்கு தருகிற அழகான செய்தி. அந்த பிள்ளைகளை நல்ல வழியில் வழிநடத்த வேண்டியது பெற்றோருடைய பொறுப்பு இல்லையா? அந்த ஸ்டார் எப்படி அவர்களை சரியான இடத்திற்கு கொண்டு போய் சேர்த்ததோ அதுபோல் நீங்களும் ஒரு ஸ்டாராக இருந்து அந்த பிள்ளைகளை நல்ல இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. பள்ளியில் நீங்கள் ஆசிரியராக பணிபுரிகிறீர்கள் என்றால் அந்த இடத்தில் இருக்கிற அந்த பிள்ளைகளை நல்வழியில் கொண்டு வந்து அவர்களை நல்ல மக்களாக மாற்றுவது உங்களுடைய பொறுப்பு இல்லை. ஒரு ஆஃபீஸில் நீங்கள் ஒரு பாஸாக இருக்கிறீங்க, உங்களுக்கு கீழே நிறைய பேர் பணிபுரிகிறாங்க, நீங்கள் ஒரு ஸ்டாராக இருந்து அவர்களை நல்வழிப்படுத்த வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. இதுதான் இன்றைக்கி நம்ம எல்லா ஒரு ஸ்டார் அவர்களை வழி நடத்தியது. அதுபோல் நீங்களும் ஒரு ஸ்டாராக மாற முடியும். சினிமாவில் போய் நடித்தாதான் ஸ்டார் இல்லை, யதார்த்த வாழ்க்கையில் நல்வழி காட்டுகிற மக்களாக, பாதை தெரியாத மக்களுக்கு நல்வழி காட்டுகிற மக்களாக நீங்கள் மாறுகிற பொழுது நீங்களும் ஒரு ஸ்டாராக மாற முடியும். Praise the Lord, praise the Lord. அந்த ஞானிகள் ஒரு தேடலில் ஈடுபட்டார்கள் இல்லையா? ஒரு தேடல், எப்படியாவது அந்த குழந்தையை பார்க்க வேண்டும், எப்படியாவது அந்த மெஸ்ஸியாவை நாங்கள் காண வேண்டும் என்று அவர்கள் தொலைதூரத்திலிருந்து ஒரு தேடலிலே ஈடுபட்டு அவர்கள் சென்று கொண்டே இருந்தார்கள்.
What you seek is seeking you அப்படின்னு ஒரு அறிஞர், ருமி அப்படிங்கிற அறிஞர் சொல்கிறாங்க. What you seek is seeking you. நீ எதை தேடுகிறாயோ அது உன்னை தேடிக்கொண்டிருக்கிறது. கூகுளில் நாம் எதை தேடுகிறோமோ நாம் அதுவாகவே மாறுகிறோம். ஒரு புத்தகம் எடுத்து நாம் எதை தேடுகிறோமோ நாம் அதுவாகவே மாறுகிறோம். நமக்குள்ளாக இருக்கிற நல்லவனுக்கு நாம் எதையெல்லாம் தீனி போடுகிறோமோ அந்த நல்லவன் நமக்குள்ளே வளர்ந்து கொண்டே இருக்கிறான். நமக்குள்ளே இருக்கிற கெட்டவனுக்கு எவ்வளவு தீனி போடுகிறோமோ அந்த அளவுக்கு கெட்டவன் நமக்குள்ளே வளர்கிறான். அப்போ நீங்கள் நல்லதை தேடுகிற பொழுது அந்த நல்லது உங்களை தேடி வரும். நீங்கள் பாருங்கள், ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு நீங்கள் நினச்சி அதுக்காக நீங்கள் சர்ச் பண்ணிகிட்டே இருக்கிறீங்க, சர்ச் பண்ணிகிட்டே இருக்கிறீங்க. கண்டிப்பாக ஒரு நாள் நீங்கள் வீடு வாங்கிடுவீங்க, கட்டிடுவீங்க. Praise the Lord. ஒரு கல்யாணம், ஒரு பொண்ணு பார்க்கணும் இல்லை பையனை பார்க்கணும், தேடிட்டே இருக்கீங்க, தேடிட்டே இருக்கீங்க, விடாமுயற்சியோடு தேடிட்டே இருக்கீங்க, நிச்சயம் அது கிடைக்கும். இயேசு என்ன சொன்னார்? தேடுங்கள் நீங்கள் கண்டடைவீர்கள், தேடுங்கள் கண்டடைவீர்கள். ஆத்மார்த்தமாக அதை தேடணும். நீங்கள் தேடும் பொழுது அது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். What you seek is seeking you, இல்லையா? நீ நீ எதை தேடுகிற அதுவும் உன்னை தேடி வரும். இந்த பிரபஞ்சம் அப்படிதான் இல்லையா? நீ நல்லதை நீங்கள் நினைக்கிற பொழுது, நல்லதை தேடி சொல்லுகிற பொழுது உன்னை தேடி நல்லது நிச்சயமாக வந்து சேரும். நீ நினைக்கிறத விட அதிகமாகவே இந்த பிரபஞ்சம் உனக்கு அந்த நல்லதை கொடுக்கும். அப்போ நாம் என்ன செய்யணும்? நல்லதை தேடுகிறவர்களாக மாறணும், ஆண்டவரை தேடுகிறவர்களாக மாறணும். மத்தேயு ஆறு முப்பத்தி மூன்றில் ஆண்டவர் சொல்லுகிறார், முதலாவது கடவுளை தேடுங்கள், அவருக்கு உரியதை தேடுங்கள், அப்பொழுது எல்லாம் உங்களுக்கு சேர்த்து கொடுக்கப்படும். முதல்ல கடவுளை தேடுங்கள், அப்பொழுது எல்லாம் உங்களுக்கு சேர்த்து கொடுக்கப்படும். அப்போ நம்ம யாரை தேடணும்? ஃபஸ்ட்டு நாம் கடவுளை தேடணும். எல்லாம் நமக்கு தேவையானது எல்லாம் ஆண்டவர் நமக்கு அள்ளி அள்ளி கொடுத்து கொண்டே இருப்பார். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அப்போது இந்த திருக்காட்சி பெருவிழாவை கொண்டாடுகிற நாளிலே அந்த திருக்காட்சி, கடவுளுடைய அந்த வெளிப்பாடு நமக்கு கிடைக்கணும்னா நாம் கடவுளை தேடுகிறவர்களாக மாறணும். அந்த ஞானிகள் எவ்வாறு விடாமுயற்சியோடு அவர்கள் தேடி சென்றார்கள், அதுபோல நாமும் விடாமுயற்சியோடு ஒன்றை தேடுகிற பொழுது அதை நிச்சயமாக கண்டடைவோம். நான் நல்ல ஒரு டீச்சராக மாறணும், படிச்சுட்டே இருக்கிறீங்க, கண்டிப்பாக டீச்சர் ஆவீங்க. நான் நல்ல ஒரு இன்ஜினியர் ஆகணும், படிச்சுட்டே இருக்கீங்க, அந்த நீங்கள் தேடிக்கொண்டே இருக்கிற பொழுது அது உங்களை வந்து சேரும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதுபோல் அந்த ஞானிகிட்ட கற்றுக்கொள்ள வேண்டிய இன்னொரு பாடம் என்ன அப்படின்னா, அவர்கள் அந்த குழந்தையை கண்டு நெடுஞ்சான் கடையாக விழுந்து ஆராதித்த பிறகு கனவில் எச்சரிக்கப்பட்டு வேறு வழியாக திரும்பி சென்றார்கள்.
அப்படின்னா என்ன? அந்த ஆண்டவரை கண்ட பிற்பாடு நமது வாழ்க்கை மாற வேண்டும். நம்ம ஆண்டவரை தேடணும், ஆண்டவரை கண்டடைய வேண்டும். இந்த ப்ராசஸில் இருக்கும். ஆண்டவரை கண்டு கொண்டோம், அதுக்கு பிற்பாடு என்ன? வாழ்க்கையிலே மாற்றங்கள் ஏற்படணும் இல்லையா? அதுக்கப்புறம் அவங்க ஆண்டவர் சொன்ன வழியிலே அவர்கள் கடந்து சென்றார்கள். அதுபோல் நாமும் ஆண்டவர் எதை சொல்லுகிறாரோ, ஆண்டவர் எதை காட்டுகிறாரோ அந்த வழியிலே செல்லுகிற பொழுது நம்முடைய பயணம் இனிதாக அமையும். பாருங்க, புறவினத்து மக்கள் ஆண்டவரை கண்டு கொண்டார்கள். ஆனால் இயேசுவினுடைய சொந்த மக்களால் இயேசுவை காண முடியவில்லை. உடனே இவங்க வேற வழியில் போயிட்டாங்கன்னு சொல்லி செய்தி ஏரோதுக்கு வருகிறது. ஏரோது கோபம் அடைகிறான். அந்த ஊரில் இருக்கிற எல்லா இரண்டு வயதுக்குட்பட்ட எல்லா குழந்தைகளையும் அவன் கொன்று குவிக்கிறான். மிகப்பெரிய பாவம் அவன் செய்கிறான். அப்போ இதுதான் நாம் இந்த ஞானிகளிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் இல்லையா? புறவினத்து மக்கள் இறைவனை கண்டுகொண்டார்கள், சொந்த மக்கள் கடவுளை கண்டுகொள்ளவில்லை. எதுவுமே இருக்கும்போது அதனுடைய அருமை நமக்கு தெரியாது. அப்பா அம்மா இருக்கும்பொழுது அந்த அருமை தெரியாது. அவங்க இறந்த பிற்பாடு ஐயோ போச்சேன்னா போனது தான். அப்போ இருக்கும் பொழுதே அதை நன்றாக நாம் அதை அதனுடைய முக்கியத்துவத்தை நாம் உணர்ந்து செயல்பட வேண்டும் என்பது கடவுள் இன்று நமக்கு தருகிற செய்தி. ஆகவே நல்லதை தேடுவோம், ஆண்டவரை தேடுவோம், ஆண்டவரை கண்டுகொள்வோம், நம்முடைய வாழ்க்கையை மாற்றி அமைப்போம். இறைவன் என்று வாழ்த்து பெறுவாராக. ஆமென்.